வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இந்த கல் மதுரை மாவட்டம் ஏழுமலை கிருஷ்ணாபுரம் செங்கல் கல். ரொம்ப தெளிவான கல். 9 இன்ச்சு நீளம், 4 இன்ச்சு அகலம், உயரத்தில் வந்து 1 mm 2 mm கம்மியாக தான் இருக்குது. கல் ரொம்ப தெளிவான கல், ஒரு கல் உடையாது.